ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்றொரு கதை பார்க்கலாம். பேலூர் மடத்தில் ராமகிருஷ்ணர் இருக்கின்றார். அங்கு நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. விழாவில் லட்டு பிரசாதமாக கொடுப்பதற்காக பூந்தி மலை போல் குவிக்கப்பட்டுள்ளது. கொஞ்ச நேரத்தில் பூந்தி குவிக்கப்பட்டுள்ள இடத்தில் எறும்புகள் சூழ ஆரம்பித்தன. அங்குள்ளவர்களுக்கு எறும்பை கொல்ல வேண்டும் என்ற மனம் வரவில்லை. குருதேவரிடம் போய் சொல்கின்றனர், குருஜி, பூந்தி குவியலை சுற்றி எறும்புகள் திரண்டு வருகிறது. என்ன பண்ண வேண்டும் என்று தெரியவில்லை. தண்ணீரெல்லாம் ஊற்றி பார்த்தோம், மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கின்றனர். ராமகிருஷ்ணர் ஒரு பாத்திரத்தில் ஜீனி கொண்டு வர சொன்னார். பூந்தி குவிக்கப்பட்ட இடத்தை சுற்றி ஜீனியை வைத்து ஒரு பெரிய வளையம் போடுகிறார். எல்லா எறும்புகளும் அந்த ஜீனியை சாப்பிட்டுவிட்டு அப்படியே போகின்றது. வளையத்தை தாண்டி பூந்திக்கு அருகே வரவே இல்லை. இந்த கதை என்ன சொல்கிறதென்றால், பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒருத்தரை அழிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. கொஞ்சம் டைவர்ட் பண்ணினாலே போதும். நாமும் நன்றாக இருக்கலாம், மற்றவர்களையும் மகிழ்விக்கலாம். நாம் நிறைய நேரத்தில் நிறைய மனிதர்களோடு போராடுகிறோம். அவர்களுடைய நோக்கம் உங்களுடைய பூந்தியை காலி பண்ண வேண்டும் என்பதல்ல. அந்த எறும்புகளினுடைய நோக்கம் பூந்தியை காலி பண்ண வேண்டும் என்பதல்ல. உங்கள் உழைப்பை வீணாக்க வேண்டும் என்பதல்ல. அதன் வயிற்றுக்கு தேவை சாப்பாடு. அதை ராமகிருஷ்ணர் புரிந்து கொண்டு பூந்தியை சுற்றி வளையம் போட்டார். அதே மாதிரி உங்களை எதிர்ப்பவர்கள் எந்த காரணத்திற்காக எதிர்த்தாலும் அவர்களுக்கு கொஞ்சம் உண்மையான அன்பை கொடுங்கள், உண்மையான கருணை வையுங்கள், கொஞ்சம் அவர்கள் மேல் நம்பிக்கை வையுங்கள். அப்போது எப்பேற்பட்ட எதிரியையும் உங்களால் வெற்றி கொள்ள முடியும். சண்டை போட்டு கத்தி ஒரு எதிரியை அழித்ததாக யாருக்கும் சரித்திரம் இல்லை. அன்பினால், கருணையினால், உயர்ந்த நல்ல உணர்வுகளால் உங்களால் எப்பேற்பட்ட மனிதர்களையும் மாற்றிவிட முடியும். அதனால் சப்தத்தை தவிர்க்கலாம், சண்டையை தவிர்க்கலாம், அன்பை கொடுக்கலாம். அப்போது பிரச்சனை தீர்ந்துவிடும். அதனால் இதில் கவனம் கொடுக்கலாம். ஓம் சாந்தி.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit kskmatrimonial.com. Thank you.